Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எப்பவுமே ஹவுஸ்ஃபுல்லா ஓடக்கூடிய நம்ம சூப்பர் ஸ்டாருடைய படம் இந்த தடவை படம் ரிலீஸ் ஆன முதல் நாளே பல இடங்கள்ல காலியா ஓடி இருக்குது. இத்தனைக்கும் இந்த படம் வந்து ஒரு மத நல்லிணக்கம், மத ஒற்றுமையை பேசக்கூடிய படம். அப்படி இருந்து இந்த படம் பல தேட்டர்ல காலியா ஓடி இருக்குது. அப்போ காரணம் என்னன்னா, நீங்க இந்த மத நல்லிணக்கம், மத ஒற்றுமை இதெல்லாம் சினிமால மட்டும்தான் பேசுவீங்க, ஆனா நிஜத்துல பாஜக கூட சகவாசம் வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க போல இருக்குது. இது ஒரு பக்கம்னு பார்த்தோம்னா, இப்போ Blue sattai maran அவர் ஒரு பக்கம் நம்ம தலைவரை போட்டு வச்சு செஞ்சிருக்கிறாப்புல. பொதுவாகவே Blue sattai maran நம்ம தலைவரை சும்மாவே சம்பவம் செஞ்சு விடுவாப்புல. இந்த தடவை வந்து சங்கி மேட்டர்லாம் உள்ள இழுத்து ப்ளூ சட்டை விளையாடி இருக்கிறாரு.
இங்கே ப்ரொமோஷனில் வந்தால் இந்த அம்மா சொல்லுது, எங்கள் அப்பா ஒன்றும் சங்கி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஏம்மா, ஆரஞ்சு பழத்துக்கு ஆரஞ்சு பெயிண்ட் அடித்தா தான் அது ஆரஞ்சு பழம்னு தெரியுமா? பார்த்தாலே தெரியல அது பளிச்சுன்னு ஆரஞ்சு பழம்னு. அவர் சங்கி இல்லையாம்மா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓகே, இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு அவருடைய மகள் ஐஸ்வர்யா டைரக்ஷன் பண்ணி Lal salam அப்படிங்கிற படம் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்து ஒரு மத ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு படம். ஒரு ஊரு, அந்த ஊர்ல வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் சம அளவுல இருக்கக்கூடிய ஒரு ஊரு. ரெண்டு பேருக்குமே ஓட் பேங்க் சம அளவுல இருக்குது. அப்போ அந்த டைம்ல எலெக்ஷன் வருது. இப்போ ஒரு கட்சி என்ன செய்யறாங்கன்னா, முஸ்லீம் கட்சி, முஸ்லீம் மக்கள் நம்ம கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க எப்படி இருந்தாலும் நம்ம ஓட்டு போட போறதில்ல, அப்ப நமக்கு இந்துக்களோட ஓட்டு தான் தேவை. இந்துக்கள் நமக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா முஸ்லீம்களுக்கு எதிராக இவங்களை தூண்டி விடணும். அப்பதான் அந்த ஒரு கலவரத்தை தூண்டி விட்டு இந்துக்களுக்கு எதிராக முஸ்லீமா மாத்திட்டோம்னா இந்துக்களுடைய ஓட்டு எல்லாம் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த அமைதியா வாழக்கூடிய இந்த ரெண்டு மக்களுக்கு மத்தியில ஒரு கட்சி கலவரத்தை கிளப்பி விடுது. இப்போ ரெண்டு மக்கள் அமைதியா வாழும் போது அங்க ஒரு மத கலவரத்தை கிளப்பி விடுறாங்கன்னா அது எந்த கட்சி, எதை மலர வைக்கிறதுக்கான கட்சி அப்படிங்கிறதுக்கு நமக்கு நல்லா புரியும். இது இல்லாம அந்த ரெண்டு ஊர்லயுமே கிரிக்கெட் டீம், ஒரு இந்து இந்துக்கள் சார்பில் ஒரு கிரிக்கெட் டீம், முஸ்லீம்கள் சார்பில் ஒரு கிரிக்கெட் டீம். இந்த கிரிக்கெட்டை வச்சு பல பிரச்சனைகள். அப்போ இப்படி எல்லாம் நடக்கும் போதுதான் இந்த ரெண்டு மக்களுடைய பிரச்சனையுமே சரி செஞ்சு எப்பவுமே நீங்க ஒற்றுமையா தான் இருக்கணும், மத ஒற்றுமை, மத மத பே மத பேதம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மக்களையும் ஒண்ணு சேர்த்து கலவரத்தை தூண்டக்கூடிய அந்த கட்சிக்காரவங்களை அடிச்சு காலி பண்ணக்கூடிய மொய்தீன் பாயா தான் நம்ம பாம்பே தாதா மொய்தீன் பாயா நம்ம சூப்பர் ஸ்டார் வராப்புல. விளையாட்டுல மதத்தை கலக்காதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா பஞ்சு டைலாக் போட்டு மனுஷன் செதற விடுறாப்புல. உண்மையிலே இன்னைக்கு தேதிக்கு ஒரு தேவையான படம்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து மதத்தை வச்சு மட்டுமே அரசியல், மக்களை கூறு போட்டு மத மக்களை மதத்தால பிரிச்சு எப்பேற்பட்ட ஒரு மோசமான அரசியல் செய்யறாங்களோ அதை எல்லாத்தையுமே தத்ரூபமா கொண்டு வந்து மக்களுக்கு எந்த கருத்தை சொல்லணுமோ அதை ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு படம். அப்ப இப்படியேற்பட்ட ஒரு படம் எடுத்ததால கண்டிப்பா இயக்குனர் ஐஸ்வர்யாவை அவங்கள கண்டிப்பா பாராட்டி ஆகணும். இன்னைக்கு பலருமே ஐஸ்வர்யாவை பாராட்டிட்டு இருக்காங்க. நம்ம எந்த சோசியல் மீடியாவை எடுத்தாலும் இன்னைக்கு காலத்துக்கு சங்கிகள் எப்பேற்பட்ட கேவலமான அரசியல் செய்யறாங்களோ அதை துணிஞ்சு இந்த படத்துல பேசியிருக்கிறாங்க. அதனால ஐஸ்வர்யாவுக்கு பாராட்டுகள்னு சொல்லி எல்லாருமே ஐஸ்வர்யாவை பாராட்டுறாங்க. ஐஸ்வர்யா பாராட்டக்கூடிய மக்கள் யாருமே இந்த படத்தோட ஹீரோவா இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாரை பாராட்ட மாட்டாங்க. பலருமே சூப்பர் ஸ்டாரை இன்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம Blue sattai maran அவர் ஒரு வீடியோ போட்டு கேள்வி கேட்டாரு பாருங்க, வேற லெவல் அது.
அப்புறமா பார்த்தீங்கன்னா திடீர்னு கட்சி ஆரம்பிக்க போகிறதில்ல அப்படின்னு திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாரு. அப்போ அந்த நேரம் கொஞ்சம் பொங்குனாங்க, அதோட விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சங்கீதனத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு. திருவள்ளுவர் மேலே சாய காவி சாயத்தை பூச பார்த்த மாதிரி ஏமாளியும் பூச பார்த்தாங்க, நான் எஸ்கேப் ஆயிட்டேன் அப்படின்னாரு. ஓ நாதஸ் திருந்திட்டாம இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டாங்க ஜனங்களும். அதுக்கப்புறம் பார்த்தா ஜெயிலர் படம் வந்துச்சு. படமும் கொஞ்சம் வசூலான உடனே நம்ம ஜனங்க மறுபடியும் எமோஷனல் ஆகி சில்லறையெல்லாம் செதற விட்டாங்க. அதுக்குள்ளே பார்த்தா படம் ஓட ஆரம்பிச்சிச்சுன்ற உடனே திரும்ப ஆரம்பிச்சிட்டார் வேலையை, சங்கி வேலையை. போய் நார்த் இந்தியாவில் இருக்கிற அந்த சாமியார் பயலுக்கு காலிலெல்லாம் விழுந்து தலைவரே ஒரு ச சில்லறை தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டார். இப்போ சமீபத்தில் பார்த்தா ராமர் கோயில் திறப்பு விழாவில் போய் உட்காந்துருக்காரு. அது ஒன்றும் தப்பு இல்லை, அவர் சங்கி, அவர் இஷ்டம், அது அவருடைய விருப்பம், அவர் போகலாம்.
இதுல Blue sattai maran வந்து ஆரஞ்சு பழத்தை வச்சு ஒரு உதாரணம் சொன்னாரு. அந்த உதாரணம்லாம் கேட்டு நான் மணிக்கணக்கில் சிரிச்சேன்.
அதோட விட்டுறணும்ல. இங்கே ப்ரொமோஷனில் வந்தா இந்த அம்மா சொல்லுது எங்கள் அப்பா ஒன்றும் சங்கி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஏமா ஆரஞ்சு பழத்துக்கு ஆரஞ்சு பெயிண்ட் அடிச்சாதான் அது ஆரஞ்சு பழம் தெரியுமா? பார்த்தாலே தெரியல அது பளிச்சுன்னு ஆரஞ்சு பழம்னு. அவர் சங்கி இல்லையாமா? சரி, அந்த அம்மா சங்கி இல்லைன்னு விட்டுச்சா அதோட இவர் விட்டுட்டு போனோம்ல. இவர் ஏர்போர்ட்டில் மறுநாள் வந்து சங்கி ஒன்று கெட்ட வார்த்தை இல்லையா அப்படின்னு திரும்ப மாற்றி போட்டு உழப்புறாரு. இந்த சில பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்கும், நெருப்பில் கண்டம் இருக்கும், தலைவருக்கு ஏர்போர்ட்டில் கண்டம்.
பொதுவாகவே ஒரு சிலர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து அவர் வந்து சங்கி அப்படின்னு சொல்றாங்களே, அது எனக்கு மட்டும் இல்ல, இங்க நிறைய பேருக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்னைக்குமே எந்த ஒரு மதத்துக்கு எதிராவோ, அவர் ஒரு மதத்துல தீவிரமான நம்பிக்கை கொண்ட ஒரு நல்ல ஒரு பக்திமான். ஆனா இருந்தாலும் வேற ஒரு மதத்தை பத்தியோ வேற மத மத நம்பிக்கைகளை பத்தியோ என்னைக்குமே அவர் தப்பா பேசுனது இல்லை. ஏன் சினிமாக்கள்ல கூட கமலஹாசன், நடிகர் விஜய் கூட இங்க அவங்கள ஹீரோவா கட்டுறதுக்காக முஸ்லிம்களை தீவிரவாதியா சித்தரிச்சு ஒரு பொது புத்தியில அவங்க எத்தனையோ படங்கள் எடுத்திருக்கிறாங்க. ஆனா ரஜினிகாந்த் ஒரு உச்சபட்ச நட்சத்திரம், அவங்க ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற இடத்துல இருந்து கூட எந்த ஒரு இடத்துலயுமே தன்னை மாஸ் கட்டுறதுக்காக இன்னொரு மதத்தை தீவிரவாதியா சித்தரிக்கணும் அப்படின்ற இடத்துக்கு அவரு போனதே கிடையாது. அப்ப இப்படியெல்லாம் இருக்கும்போது இவரை பார்த்து ஏன் இன்னமும் அந்த சங்கின்னு சொல்றாங்க, இந்த சங்கின்ற முத்திரை இவரை ஏன் பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்குமே இவரோட செயல்பாடுகள் தான் காரணம். ஏன்னா இவர் எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு ஸ்டாண்டா நிக்கிறது கிடையாது. எங்க போனாலும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்படுறது. உதாரணத்துக்கு ஒரு திமுகவுடைய மேடைக்கு போறாரு, அங்க போனா கலைஞரை புகழ்ந்து கலைஞர் கலைஞர் புகழ் பாடுறாரு. இந்த பக்கம் பாஜகவோட மீட்டிங் கூப்பிடுறாங்க அப்படின்னா அங்க போயிட்டு மோடியும் அமித்ஷாவும் கிருஷ்ணரும் அர்ஜுனரை போன்றவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள புகழ்ந்து பேசுறாரு. இந்த பக்கம் ஏ ஆர் ரஹ்மான் கூட நான் ஒரு தர்காவுக்கு போயிடுவாரு, அந்த பக்கம் போனா ராமர் கோயில் திறப்புழாவுக்கு அந்த பக்கமும் கலந்துக்கிறாரு. அப்போ இவரு ஒரு ஸ்டாண்டர்ட்ல இல்லாம எல்லா பக்கமும் போய்க்கிறோம், எதுக்கு வம்பு, நம்ம எல்லா பக்கமும் போயிட்டாதான் யாருக்கும் பகை இல்லாம வாழ்ந்துடும்டா, இருக்க இடம் தெரியாம இருந்திருக்கணும்டா அப்படின்னு இவர் செயல்படுறதாலதான் இதெல்லாம் தன்னை ஒரு நடுநிலைவாதின்னு அவர் நினைச்சுக்கிறாரு. உன்னை எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாருக்குமே சாதகமா, எல்லாருக்குமே யாருக்குமே எந்த இதுவும் சொல்லாம அமைதியா இந்த பக்கம் எல்லா பக்கமும் நடுவுல நிக்கிறது அதுக்கு பேர் நடுநிலை கிடையாது. எது உண்மையோ அந்த உண்மையின் பக்கம் நிக்கிறோம் பாருங்க, அதுதான் உண்மையான நடுநிலை. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற அவ்வளவு பெரிய உச்சபட்ச நட்சத்திரம் அவரு வந்து இங்க வந்து மோடி அமித்ஷா இவங்க அர்ஜுனர் கிருஷ்ணரை போன்றவர்கள் அப்படின்னு ஒரு சொல்றது, இது சமூகத்துல எப்பேற்பட்ட விளைவை ஏற்படுத்தும் தெரியுமா? இப்போ அவருடைய அப்பாவி ரசிகர்கள் எத்தனையோ ரசிகர்கள், இங்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. இவரோட இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய ரசிகர்கள், ஓ அப்ப மோடி அமித்ஷா அர்ஜுனர் கிருஷ்ணரை போன்றவர்களா, அப்ப அர்ஜுனரும் கிருஷ்ணரும் அடுத்த மதத்தை வெறுத்து தான் ஆட்சி நடத்திருக்காங்க போல இருக்குது, அப்ப இங்க முஸ்லிம்களை வெறுத்து ஒரு ஆட்சி நடத்துறாங்களே, இதெல்லாம் தப்பு இல்ல போல இருக்கு, இது அர்ஜுனர் கிருஷ்ணருமே செஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை தான் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். இப்போ இவரு ராமர் கோயிலுக்கோ அனுமார் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ அங்க இமயமலை பாபா கோயிலுக்கோ எங்க போனாலுமே தப்பு இல்லை, அது அவரோட நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஆனா அந்த எங்க ஒரு இடத்துல ஒரு மதத்தோட வழிபாடு தலத்தை இடிச்சிட்டு இன்னொரு மதத்தை வழிபாடு தலம் கட்டி அதை வச்சு மிகப்பெரிய ஒரு வாக்கரசியலுக்காக இங்க பிளான் பண்ணும்போது அந்த இடத்துக்கும் இவர் போய் கலந்துக்கிறார்ல, நான் நடுநிலையா இருந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அங்கேயும் போய் இவர் போய் கலந்துக்கிறாரு. இது ஒரு ஐநூறு வருஷம் போராட்டம்னு வேற சொல்றாரு. அப்ப இதை பார்க்கக்கூடிய அவரோட பாமர மக்களுக்கு என்ன தோணும்? அப்போ மசூதியை இடிச்சு அங்க கோயில் கட்டி இருக்கிறாங்க, அதுல எதுவும் தப்பு இல்லை போல இருக்குது, நம்ம சூப்பர் ஸ்டாரே அங்க போய் கலந்துட்டு வந்துட்டாரு, அப்ப இதெல்லாம் தப்பு இல்லை போல, இங்க நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துட்டா மசூதியில தான் நம்மளை தங்க வைக்கிறாங்க, அந்த மசூதியை போய் இடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளயுமே ஒரு சின்ன ஒரு கலங்கம் இருக்கும், எல்லாருக்குள்ளயுமே ஒரு சின்ன கவலை இருக்கும். ஆனா இப்ப ஏற்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய ஒரு நடிகரே அந்த மசூதி இடிச்ச இடத்துல ஒரு கோயில் கட்டுறாங்க, அந்த கோயிலுமே போய் சீஃப் கெஸ்டா போய் கலந்துட்டு வராரு, அப்போ இதெல்லாம் தப்பு இல்ல போல இருக்கே, மசூதி இடிச்ச அந்த இடத்துல ஒரு வேற வழிபாட்டு தலம் கட்டுறது இதெல்லாம் தப்பு இல்ல போலயே அப்படின்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை தான் அவர் ரசிகர்களுக்கு இது கொண்டு வந்து சேர்க்கும். இது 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 எல்லாத்தையும் விட கொடுமை என்னன்னா, இப்போ உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ராமர் கோயில் கட்டி முடிச்சாச்சு, ராமர் கோயில் இது முடிஞ்சாச்சு, இதுக்கடுத்து காசி மதுரா இங்கேயும் கோயில் கட்டணும், அங்க இருக்க பள்ளிவாசல்களை இடிச்சிட்டு அங்கேயும் கோயில் கட்டணும், இதுதான் என்னுடைய கனவுன்னு சொல்லி நேத்து சட்டமன்றத்துல பேசுறாரு. அப்பேற்பட்ட யோகி ஆதித்யநாதோட காலில் போய் ரஜினிகாந்த் போய் விழுறாரு, இதையும் நடுநிலை நினைச்சுக்கிறாரு. அப்போ இப்படி இவரு எங்க எது உண்மை இருக்கு, எங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த மக்களின் பக்கமோ உண்மையின் பக்கமும் பேசாம நான் எல்லாருக்கும் பொதுவா நின்றுக்கிறேன் அப்படின்றாரு பாருங்க. இதுவே முதல் தவறான முன்னுதாரணம். ஒண்ணு இல்ல, இப்போ Lal salam படத்துல ரஜினி பேசக்கூடிய ஒரு டைலாக் இருக்குது, விளையாட்டுல போயா என் மதத்தை கலப்பீங்க, விளையாட்டுல ஏன் மதத்தை கலக்குறீங்க, விளையாட்டை விளையாட்டா பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய டைலாக் இருக்கு. ஆனா இதெல்லாம் சினிமாவில மட்டும். களத்துல என்ன நடந்துச்சு? இப்போ வேர்ல்டு கப் மேட்ச் நடந்துச்சு. அந்த வேர்ல்டு கப் மேட்ச்ல எதிர் அணியை சேர்ந்த ஒரு முஸ்லீம் பிளேயர் அவுட் ஆயிட்டு போறான்.
அவன் அவுட் ஆயிட்டு போறவனை இவங்க வெறுப்பத்துறதுக்காக அங்க இருக்கக்கூடிய குஜராத்ல இருக்கக்கூடிய சங்கிகள் அவன் முன்னாடி போய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி கத்துறானுங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி அவங்களோட கடவுளுக்கு சொல்லக்கூடிய மந்திரத்தை கூட அடுத்த மதத்தை மேல வெறுப்பை காட்டுறதுக்காக அந்த வாசகத்தை பயன்படுத்துறாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு ஒரு மோசமான ஒரு வெறுப்பு அரசியல் செய்யும் போது பல தலைவர்கள் அதை கண்டிச்சாங்க. ஏன்டா ஜெய் ஸ்ரீராம் ஏன்டா வெறுப்பு கோஷமா மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கண்டிக்கும் போது ரஜினிகாந்த் அன்னைக்கு வாயை திறந்து பேசல. ரஜினிகாந்த் அன்னைக்கு எங்க இருந்தாருன்னா அமித்ஷா மகன் பக்கத்துல உட்காந்து கிரிக்கெட்டை பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ ஒரு பிரச்சனை நடக்கும் போது அதை பத்தி களத்துல அதை பத்தி எதுவும் பேசாம சினிமாவில மட்டும் பேசும்போதுதான் அப்போ ஒரு சினிமா மாதிரி எல்லா இடத்துலயும் நடிக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் தான் மக்களுக்கு வருது. நம்ம ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்ல. இந்த ரெண்டு நாளா உத்தரகண்ட்ல நடந்திருக்கக்கூடிய சம்பவம், உத்தரகண்ட் ஹல்துவானி பகுதியில வந்து ஆக்கிரமிப்பு இடத்துல மசூதி கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அநியாயமா போய் அங்க இருக்கக்கூடிய மசூதி மதரசா இதெல்லாமே இடிச்சு நொறுக்குறாங்க. புல்டோசரை கொண்டு போய் அடிச்சு நவுத்துறாங்க. இதை கண்டிச்சு அங்க இருக்கக்கூடிய மக்கள் நியாயமான முறையில் அந்த மக்கள் இருந்து போராட்டத்துக்கு வந்தா அவங்க மேல துப்பாக்கி சூடு நடத்துங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் உத்தரவு கொடுக்கிறாரு. பாஜகவுடைய முதலமைச்சர் புஷ்கர் சிங் சிங் தாமி அவர் வந்து உத்தரவு கொடுக்கிறாரு. இந்த மாதிரி யாராவது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்கள கண்டதும் சுடுங்க அப்படின்னு சொல்லி கண்டதும் சுடுறதுக்கு உத்தரவு கொடுக்கிறாரு. ஒரு நாலு பேர் அந்த சம்பவத்துல பலியாகி இருக்கிறாங்க. நூத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அநியாயமா அங்க பாதிக்கப்பட்டு காயமடைஞ்சு போயிருக்கிறாங்க. அப்போ இப்பேற்பட்ட இப்படி எங்கடா ஒரு மத அரசியல் நல்லா பார்க்கணும். உத்தரகண்ட்ல இப்பதான் பொது சிவில் சட்டம்னு ஒரு கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவுல எங்கேயுமே நடைமுறைப்படுத்தாம முதல் முதலா உத்தர உத்தரகாண்ட்ல பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. அதே நாள்ல முஸ்லிம்களுக்கு எதிராக அங்க ஒரு கலவரம், அங்க ஒரு பிரச்சனை நடக்குது, முஸ்லிம்களை ஒடுக்கக்கூடிய ஒரு செயல் நடக்குது. அப்போ இப்படி இப்படி முஸ்லிம்கள் அவங்களோட ஒடுக்கும் போது எதிர்த்து கேள்வி கேட்க வந்தா அவங்கள அடிச்சு இப்ப பிரச்சனை நடக்கும் போது ஒரு பாமர மக்களுக்குமே அங்க போராடக்கூடிய மக்கள் மேல ஒரு வெறுப்பு ஏற்படும் அப்படின்றதுக்காக இப்பேற்பட்ட அல்பத்தனமான ஒரு அரசியல் செய்யறாங்க. அப்ப இந்த நேரத்துல அங்க போயிட்டு ஏங்க ஆக்கிரமிப்பு இடம்ன்றீங்களே, அது என்ன ஆக்கிரமிப்பு இடம் சொல்லி இந்தியா முழுக்க முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய இடத்தை மட்டுமே நீங்க அகற்றி இருக்கீங்க. அங்க மட்டும் புல்டோசரை இழுத்துட்டு போய் அவங்க வீடை இடிச்சு அந்த மக்களை அனாதையா மாத்துறீங்க. ஆக்கிரமிப்பு இடத்துல வழிபாடு தலம் இருக்கு அப்படின்னு சொல்லி அது ஏன் மசூதி மதரசாவை மட்டும் நோக்கி நீங்க போறீங்க? ஏன் மற்ற மத வழிபாடு தலம் எதுவுமே ஆக்கிரமிப்பு இடத்துல இல்லையா? அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாமே சட்டப்பூர்வமா தான் இருக்குதா அப்படின்னு ஒண்ணு குறைஞ்சபட்சம் ஒரு கேள்வி கேட்கணும். இல்ல அந்த கேள்வி கேட்க எனக்கு இல்ல தைரியம் இல்ல அப்படின்ற பட்சத்துல இப்பேற்பட்ட வெறுப்பு அரசியல் செய்யக்கூடியவங்களோட சகவாசத்தை தவிர்ந்தாச்சே இருக்கணும். இது எதையுமே செய்யாம நான் எல்லா பக்கமும் நட்போட இருந்துக்கிறேன், எல்லா பக்கமும் இவங்க கூப்பிட்டாலும் போய்ப்பேன் இங்கேயும் கூப்பிட்டாலும் போய்க்கிறேன் அப்படின்னு செயல்படுறதாலதான் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து இங்க எல்லாருமே அவரை சங்கின்னு சொல்றதும் சங்கின்ற முத்திரை அவரை பின்னாடி தொடர்றதுக்கும் இதுதான் முக்கிய காரணம். அதனால திரும்பவும் சொல்றேன், ரெண்டுத்துக்கும் மத்தியில நடுவுல நிக்கிறதுக்கு பேரு நடுநிலை கிடையாது. எது உண்மையோ, ஒரு மக்கள் எந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்களோ அந்த மக்களின் பக்கம் நிக்கிறதுக்கு பேரு தான், அதுக்கு பேரு தான் நடுநிலை.
இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து மத நல்லிணக்கத்துல வெறும் சினிமாவில மட்டும் தான் பேசுவேன், களத்துல நான் அந்த மாதிரி மத நல்லிணக்கம் பேச மாட்டேன் அப்படின்னா மக்கள் உங்களுடைய அந்த நடுநிலை அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் நீங்க நடிக்கிறீங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதோட வெளிப்பாடாதான் இன்னைக்கு இப்பேற்பட்ட நல்ல படத்தை கூட மக்கள் தேட்டர்ல போய் பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் காட்டல. பல தேட்டர் காலியா ஓடிட்டு இருக்கு. அதனால இனியாச்சும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய இந்த செயல்பாடை மாத்திட்டு உண்மையான நடுநிலை, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கறது தான் உண்மையான நடுநிலை அப்படின்னு சொல்லி அவர் இனியாச்சும் தன்னை மாத்திக்கணும் அப்படின்னு தான் நம்ம மனசார கேட்டுக்கிறோம். எல்லாத்துக்கும் மேல திரும்ப ஒரு தடவை இப்பேற்பட்ட தைரியமா இந்தியா இப்பேற்பட்ட ஒரு மோசமான ஒரு அரசியல் சூழல்ல மாட்டி மக்களை மதத்தால மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியல் செய்யற நேரத்துல அந்த மோசமான அரசியல் எவ்வளவு தப்பானது, சங்கிகளுடைய அரசியல் எவ்வளவு கேவலமானது அப்படின்னு சொல்லி இவ்வளவு துணிச்சலோட படம் எடுத்திருக்கக்கூடிய ஐஸ்வர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு சொல்லிக்கிறோம்.
பேட்டை பராக்.